இந்த மக்கள் மீது அக்கறை கொண்டவரா அண்மையில ஒரு மாசத்துக்கு மீதி நினைக்கிறேன் அவர் வந்து நான் வந்து மனம் திறந்து பேட்டி கொடுப்பார் கட்சி கட்டுப்பாட்டை மீறி ஏற்கனவே வேறொரு இயக்கத்தினுடைய முக்கிய பிரமுகர்களை சந்திச்சார் அதே தவறு அதையும் நாங்கள் கண்டுகொள்ளவில்லை அத்திக்கட அவனாசி திட்டத்திலே பங்கு பெறவில்லை அதையும் நாங்கள் கண்டுகொள்ளாமல் தான் இருந்தோம் அவருக்கு உண்டான மரியாதையை நாங்கள் கொடுத்தோம் ஆனால் அவர் திருந்தல் வாடி அல்ல இந்த தொகுதிய விவசாயிகள் வளம் பெற வேண்டும் என்பதற்காக விவசாய தொழிலாளிக்கு நிரந்தர வேலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக நீண்ட காலமாக ஈரோடு மாவட்டம் திருப்பூர் மாவட்டம் கோவை மாவட்ட மக்கள் பல ஆண்டுகளாக சுமார் ஆண்டு காலம் போராடி வந்தார்கள் தீர்வு காணிக்கின்ற விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பொழுது நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் ஐம்பது ஆண்டு கால கோரிக்கையை கனவு திட்டமான அத்திக்கடவு அவனாசி திட்டத்தை நான் கொண்டு வந்து கொடுத்தேன் இந்த கோபி சட்டமன்ற தொகுதியில் மட்டும் இந்த திட்டத்தின் மூலமாக முப்பது சதவீதம் பயன்பெறுகின்றார்கள் விவசாயிகள் விவசாய தொழிலாளிகள் அற்புதமான திட்டம் சுமார் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி முழுக்க முழுக்க மாநில நிதியிலிருந்து இந்த திட்டத்தை செயல்படுவதற்கு அறிவிக்கப்பட்டு யாருடைய உதவியும் நான் கேட்கவில்லை இப்பொழுதற்கு ஸ்டாலினை போல மத்திய அரசில் இருந்து நிதி கொடுத்தால் தான் திட்டத்தை நிறைவேற்றுவேன் என்று நான் பார்க்கவில்லை இருக்கின்ற நிதி மாநிலத்தில் இருக்கின்ற நிதி விவசாய விவசாய தொழிலாளி பிரச்சனை நீண்ட காலமாக போராடி வருகின்ற அந்த மக்களுக்கு தீர்வு காணின்ற விதமாக அவருடைய கனவு பழிக்கின்ற விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அத்திக்கிட அவனாசி திட்டத்திற்கு நானே நேரடியாக வந்து அவனாசியில் அடிக்கல் ஆட்டிலே இதையெல்லாம் விவசாய மக்களுக்காக கொடுக்கப்பட்டது குடிமராமத்து திட்டம் பல ஆண்டுகளாக ஏரி குளம் குட்டை தூர் வாராமல் இருந்தது அந்த ஏரி குளம் குட்டைகளெல்லாம் எல்லாம் அண்ணா தீவு காட்சியில குடிமராமத்து திட்டத்துல விவசாய பங்களிப்போடு அந்த திட்டத்தை நிறைவேற்றினோம் மழை காலத்தில் பெய்கின்ற நீர் ஒரு சொட்டு நீர் கூட வீணாகாமல் ஏறி குளம் குட்டையில நாங்க தேக்கி வச்சோம் இது அண்ணா தீவு கூட சாதனை இப்படி ஒரு சாதனையாவது தீவுக்கு ஆட்சியில இந்த ஈரோடு மாவட்டத்தில் செஞ்சிருக்காங்களா தாவட முன்னேற்ற கழகம் நாலு அதிகார மையம் ஒரு முதலமைச்சர் இருந்தாவே தாக்கு பிடிக்க முடியாது தமிழகத்தில் நாலு முதலமைச்சர் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஆட்டி படுத்தி கொண்டிருக்கிறார்கள் ஒரு திரு ஸ்டாலின் திரு உதயநிதி ஸ்டாலின் திரு சபரிசுவரன் திரு ஸ்டாலினுடைய மனைவி துர்கா நாலு பேர் ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறாங்க அதனாலதான் தமிழ்நாட்டுக்கு சட்ட ஒழுங்கு நிறைந்த டிஜிபி நியமிக்க முடியல ஒரு டிஜிபி நியமிக்க முடியாத ஒரு அரசாங்கம் எப்படி நாட்டு மக்களை காப்பாத்துவீங்க ஒரு நிரந்தர டிஜிபி சட்ட ஒழுங்கு நிரந்தர டிஜிபி இருந்தா தான் காவலர்களை சரியான முறையில் வழி நடத்துவார்கள் தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு பாதுகாக்க முடியும் அவட முன்னேற்ற கழக பல முறை சொல்லி குடிப்பிட்டு விட்டோம் வாயிலாக அறிக்கையின் நிரந்தர சட்ட ஒழுங்கு நியமிக்கப்படவில்லை இன்றைக்கு ஒரு டிஜிபி பணி ஓய்வு பெறுது என்று சொன்னால் மூன்று மாதத்துக்கு முன்பாகவே மத்திய யூ அனுப்ப வேணும் மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்ப வேணும் அந்த பட்டியலிருந்து மூன்று

அதுக்கு வாழ்க்கையை திரும்பி வந்துடுமா ஆக இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி முடிவு கேட்டுக்கிட்ட தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் அதோட இந்த பகுதியில இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும் இன்னைக்கு கோபி இருக்கிற ஒருத்தர் அவரை பற்றி சில செய்தி சொல்லி ஆகணும் ஏன்னா இது புள்ளி உரமா நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் கோபி சட்டமன்ற தொகுதிக்கின்ற வாக்காளர் மக்கள் பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டுவதற்காக எல்இடி திரையில சில செய்திகளை நான் வெளியிடுறேன் நம்முடைய எல்இடி திரையில தயாரா இருக்கேன் முதல்ல அவனாசி கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாம் நிகழ்ச்சியில பங்கு பெற்றாங்க ஆனா இந்த தொகுதி எம்எல்ஏ அதுல பங்கு பெறல அந்த காட்சியை எல்இடி திரையில பாருங்கடவு அவிநாசி திட்ட கூட்டமைப்பு என்பது அரசியல் கட்சியை சேர்ந்தது அல்ல இதில் பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்த விவசாயிகளும் தாங்கள் விவசாயிகள் என்று ஒரே கீழ் இணைந்து எங்களுடைய வாழ்க்கை போராட்டமான அத்திக்கடவை நீரை தேடுவதற்காகத்தான் இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது இந்த கூட்டமைப்பு இந்த நிகழ்விற்காக அனைவருக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்திருந்தோம் மாதிரி செங்கோட்டையன் ஐயா அவர்களுக்கும் அழைப்பு கொடுத்திருந்தோம் இந்த நிகழ்வு இந்த நோட்டீஸில் படம் போடின்னு சொல்கிற அந்த கேள்வி எல்லாமே அதை பொறுத்தளவுக்கு நாங்கள் அரசியல் கட்சியை சார்ந்த ஒரு அல் நேற்று கலந்து கொண்ட நிகழ்ச்சியை நீங்கள் புறக்கணிச்சது

அதுல விலையில்லா சைக்கிள் குடிக்கின்ற காட்சி திரையார்களை அந்த எல்இடி திரையில பாருங்க திரு கருணாநிதி படம் திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அப்பவே இது வீட்டையும் இது சைக்கிள் கொடுக்குற அந்த குழந்தைகள்

முன்னாள் இப்போ எம்எல்ஏ இல்ல முன்னாள் எம்எல்ஏ இவரா உங்களுக்கு நன்மை செய்ய போறார் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த திட்டத்தை கொண்டு வந்து நான் நிறைவேற்றினேன் எதிர்கட்சிக்காரர்கள் நம்மை மதிக்கின்றார்கள் நம்ம கட்சியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் நம்முடைய பொதுச் செயலாளர் கழகின்ற அந்த கூட்டத்தில் கூட கலந்து கொள்ளவில்லை என்றால் இந்த மக்கள் மீது அக்கறை கொண்டவரா அண்மையில ஒரு மாசத்துக்கு மீதி நினைக்கிறேன் அவர் வந்து நான் வந்து மனம் திறந்து பேட்டி கொடுப்பார் கட்சி கட்டுப்பாட்டை மீறி ஏற்கனவே வேறொரு இயக்கத்தினுடைய முக்கிய பிரபுகளை சந்திச்சார் அதே தவறு அதையும் நாங்கள் கொள்ளவில்லை அத்திக்கடை அவனாசி திட்டத்திலே பங்கு பெறவில்லை அதையும் நாங்கள் கண்டுகொள்ளாமல் தான் இருந்தோம் அவருக்கு உண்டான மரியாதையை நாங்கள் கொடுத்தோம் ஆனால் அவர் திருந்தல் வாடி அல்ல அதற்கு மாறாக நான் மனம் திறந்து பேசுகிறேன் என்று சொல்லி இங்கே கோபுச்செட்டி பழையத்திலே ஒரு பேட்டி கொடுக்கிறார் அந்த பேட்டியிலே அவர் சொன்ன செய்தி அங்க எல்இடி திரைக்காட்சியில பாருங்க பத்தே என்னுடைய கருத்தை பிரதிபலித்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் பத்து நாள் எடப்பாடி பழனிசாமி இந்த இணைப்ப முன்னிறுத்தல் என்றால் நானே முன்னிருந்து நிறுத்துவேன் என்று தலைமைக்கு எச்சரிக்கை கொடுக்கின்றார் அப்படிப்பட்டவரை நாங்கள் எப்படி இயக்கத்திலே தொடர முடியும் அப்படிப்பட்டவரை எப்படி இயக்கத்திலே தொடர்வதற்கு தலைமை அனுபவிக்கும் என்று எண்ணிப்பார்கள் மூத்த தலைமை கழக நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசித்து தலைமைக்கு எதிராக பொது வெளியிலே பேட்டி கொடுத்ததுனால அவர் பதவியை விடுவித்தோம் அப்பொழுதாவது திருந்துவார் என்று பார்த்தோம் அப்பொழுதும் திருந்தவாடி அல்ல மரியாதைக்குரிய தேசிய தலைவராக விளங்கிய முத்துராமலிங்க தேவர் நினைவு போனாங்க அங்க போகும்போது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவரோடு எந்த தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பொதுக்குழு நிறைவேற்றப்பட்டு தீர்மானிக்கப்பட்டிருக்கு அப்படி பொதுக்குழுவால் அடிப்படை உறுப்பில் நீக்கப்பட்டவர்கள் அவரோடு எந்த உறுப்பினரும் எந்த கட்சி நிர்வாகிகளும் தொண்டரும் அவரோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படி இருக்கின்ற பொழுது பொதுக்குழு தீர்மானத்திற்கு எதிராக அவர் நீக்கப்பட்டவரோடு நினைவிடத்திற்கு செல்கிறார் பிறகு வேறு என்ன செய்ய முடியும் தலைமை கிழங்கு அழைத்து பேசி அவர் இனி இந்த இயக்கத்தில் தொடர்வதற்கு அதனால அவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கியிருக்கிறோம் ஏதோ எடுத்தோம் ஆனால் அவர் வேண்டுமென்றே திட்டமிட்டு கிட்டத்தட்ட இரண்டு மூன்று ஆண்டு காலமாக இயக்கத்துக்குள் இருந்து இயக்கத்திற்கு எதிராக செயல்பட்டவர் இயக்கத்துக்கு துரோகம் விளைவித்தவர் தான் அவர் இன்றைக்கு அந்த அண்ணா திமுக நீக்கப்பட்டிருக்கின்றார் அது மட்டுமல்ல இன்னொரு செய்தி இந்த நீக்கப்பட்டவர் திரு வைத்தியலிங்கம் திரு ஓபிஎஸ் பி எஸ் எங்க கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து அவர் ஒரு கூட்டத்தை போடுறாங்க அந்த கூட்டத்தில் திரு வைத்தியலிங்கம் அவர்கள் பேசுறார் அந்த இந்த எல்இடி பாருங்க இப்படி அவர்களே ஒவ்வொரு முறையும் சட்டமன்றத்தில் இவர்களை எல்லாம் அழைத்து அங்க இருக்கின்ற கேண்டீனுக்கு அழைச்சிட்டு போய் இந்த ஆட்சி ஏதாவது தொந்தர கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு திட்டமிட்டு அவர்களை விஷமத்தனமாக அவர்களை வெளியேற்றிட்டு இவர் வந்தார் இப்பொழுது என்ன ஆச்சு என்னைக்கு நல்லது செஞ்சா நல்லது செஞ்சா நல்லது நடக்கும் கெட்டது செஞ்சா இந்த இயக்கத்திற்கு யார் துரோகம் செய்தார்களோ அவரெல்லாம் ஆண்டவன் பார்த்துக் கொள்வார் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற களத்தை பொறுத்த வரைக்கும் உங்களில் ஒருவனாக இங்கே இருந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன் நான் இன்றைக்கும் தொண்ட இங்க இருக்கின்ற ஆயிரக்கணக்கான பேர்ல நானும் வருவான். இவரை போல

அண்ணா அதிமுக ஆட்சி அமைக்கும் மாற்று கட்சிக்கு போயிருக்கிறார் இருந்தாலும் வாழ்க போனவர் சும்மா இருந்தா பரவாயில்ல தூய்மையான ஆட்சி கொடுப்பு அப்ப பொன்மலை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற பொழுதும் சரி மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது நீங்க அமைச்சரா இருந்தீங்க நான் முதலமைச்சர் பொழுதும் என்னுடைய அமைச்சரவையில் அமைச்சரா இருந்தீங்க அப்பெல்லாம் தூய்மையான ஆட்சி நான் கொடுக்கலையா நல்ல ஆட்சி கொடுக்கலையா வேண்டும் என்ற திட்டமிட்டு துண்ட மாத்தினா அவருடைய கருத்து மாறி போச்சு நீங்க எந்த கொம்பனாலும் அண்ணா திமுக வீழ்த்த முடியாது இந்த எடப்பாடி பழனிசாமி ஒருவர் இல்ல ரெண்டு கோடி அண்ணா திமுக தோட்டம் இருக்கிறார் இந்த எடப்பாடி பழனிசாமி இல்ல இங்க இருக்கிற யாராவது பொதுச் செயலாளர் வருவாங்க அண்ணா திமுக ஜனநாயகம் உள்ள கட்சி இது ஒருவரை நம்பி இருப்ப கட்சி இல்ல பல்லாயிரக்கணக்கான தொண்டரை நம்பி இருக்கின்ற கட்சி அப்ப ஆரம்பிச்சீங்க அண்ணா திமுக ஆட்சி வீழ்த்துவதற்கு நாலாண்டு காலம் கடுமையான முயற்சி பண்ண முடியல ஒரு அற்புதமான இல்லையா கொண்டு வர எல்லாம் கொண்டாந்தோம் ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி ஒரு வருஷத்துல இந்திய வரலாறுல எந்த மாநிலத்திலும் ஒரு ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்து சாதனை படைக்கல அந்த சாதனை படைத்ததும்

இப்படி ஒரு சாதனையாவது திரு ஸ்டாலின் அரசால பேச முடியுமா செய்துதான் உங்களை வாழ்ந்து படிக்கின்ற மாணவர்கள் சுமார் தமிழகத்தில் நாற்பத்தி ஒரு சதவீதம் பேர் அரசு பள்ளியை படிக்கின்றார்கள் அந்த மாணவர்கள் பெரும்பாலும் நடுத்தர குடும்பம் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள் விவசாயிகள் விவசாய தொழிலாளி கூலி தொழிலாளி இப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறந்த மாணவ மனைவிதான் அரசு பள்ளியை படிக்கிறார்கள் அந்த மாணவருடைய கனவு அவர்கள் மருத்துவ கல்வி கிடைக்க வேண்டும் அவர்களுமே அதையும் நிறைவேற்றுவதற்காக அம்மாவுடைய அரசு ஏழு ஐந்து சதவீத உள் கொண்டு வந்து சட்டம் ஏற்றப்பட்டு அமல்படுத்தப்பட்டு இந்த திட்டத்தின் மூலமாக சுமார் மூவாயிரம் பேர் அரசு பள்ளியில் படித்த மாணவர் செல்வர்கள் இன்றைக்கு மருத்துவ கல்வி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தந்தோம் அது மட்டுமல்ல இந்த அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் மருத்துவ கல்வி கட்ட முடியாது இந்த இடஒதுக்கீட்டிலே அவர்கள் தேர்வு செய்யப்பட்டாலும் அவர்கள் அந்த மருத்துவக் கல்வி பயில முடியாத சூழல எங்களுக்கு தெரிந்தவுடன் அனைத்து முன்னேற்ற கழக அரசு இந்த திட்டத்தின் மூலமாக தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு முழு மருத்துவ கல்வி கட்டளை செலுத்தும் அதையும் நிறைவேற்றி கொடுத்தோம் அண்ணா திமுக அதே போல நல்லா தெரியும் யாரு தெரிஞ்சு நம்ம கடைக்கு போகாதீங்க திமுக அதிகமா கடைக்கு போகிறாங்க வாங்கனாங்க ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விக்குது டாஸ்மாக் கடையில அப்படினா மேலிடத்துக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி போகுது மாசத்துக்கு நானூத்தி கோடி வருஷத்துக்கு ஐயாயிரத்து நானூறு கோடி போயிருக்குது அதே போல இந்த நம்முடைய பட்டியலின மக்கள் ஆதிராட மக்கள் அருந்த மக்கள் அந்த மக்களுக்கு வீடு இல்லாத மக்களுக்கு பல லட்சம் மதிப்புள்ள அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்க கூடும் அது மட்டும் இல்ல அவள் வயது வந்தவர்கள் தனி குடித்தனம் போகின்ற அவர் வாரிசுகளுக்கு வீடு இல்லாம இருக்குது அப்படிப்பட்டவர்களுக்கு அரசாங்கமே நிலத்தை வாங்கி அந்த அருந்த மக்களுக்கும் ஆதிராட மக்களுக்கும் அவர்களுக்கும் தனித்தனி வீடு பல லட்சம் மதிப்பிலே கட்டி கொடுக்கப்படும் நீங்க பாத்தீங்கன்னா பணத்தை திருடுவாங்க நகையை திருடுவாங்க ஆனா திமுக ஆட்சியில கிட்டி திருடுறாங்க எங்க ஆச்சு உலகத்துல இப்படி நடக்குதுங்களா தமிழ்நாட்டில் தான் நடக்குது அது திமுக எம்எல்ஏவுடைய மருத்துவமனை அங்கே இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான சம்பவம் நடந்திருக்குது இதுவும் நம்ம முழுமையான விசாரணை இல்ல அண்ணா திமுக ஆட்சி உள்ள பிறகு இது எல்லாம் விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அதே போல எஸ்ஐஆர் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப்பட்டி அந்த பட்டியலில் எனக்கு இந்த பணி நடந்துகிட்டு இருக்குது மறைந்த கழக நிர்வாகிகள் பொதுமக்கள் எஸ்ஐஆர் புணியில் முழுமையாக கலந்து கொண்டு உங்களுடைய பெயரை வாக்காள் புட்டியில் இடம்பெறுவதற்கான விண்ணப்ப படிவத்தை முழுமையாக பூர்த்தி செய்து சம்பந்தப்பட்ட அலுவலுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்